Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் வர இருக்கிற குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ஸ்க்கான பொது தமிழில் பார்ட் ஏ இலக்கணம், அதாவது பகுதி ஆ இலக்கணத்துக்கான டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் சீரிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வர இருக்கிற குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ஸில் ப்ரிலிம்ஸ்லையும், அதாவது குரூப் டூ டூ ஏ ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொது தமிழில் நூறு கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த நூறு கொஷின்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு மூன்று பகுதிகள் இருக்கும். என்னென்ன பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஆ, ஆ மற்றும் இ. இதில் வந்து பகுதி ஆ வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதிகள். இந்த இலக்கண பகுதி பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே அப்படின்றது நம்ம பகுதி ஆ பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லலாம். ஸோ இலக்கணம் இப்போ லாஸ்ட் நடந்த நீங்கள் குரூப் ஃபோர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா கொஷின்ஸ் வந்து இலக்கண கொஷின்ஸ்லேருந்து வந்து கேட்டிருந்தாங்க. அந்த இலக்கண கொஷின்ஸ் எல்லாமே வந்து எல்லாமே நமக்கு ஸ்கூல் புக்ஸ்லேருந்து ஸ்கூல் புக்ஸில் இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய எக் எக்ஸசைஸ்லேயும் சரி, புக் பேக்லலாம் வந்து நமக்கு நிறைய கொஷின்ஸ் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இலக்கண பகுதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ரிலிம்ஸ்லேயும் சரி. அதே போல் குரூப் டூ ஏல எடுத்துக்கிட்டிங்கன்னா குரூப் டூ ஏலையும் நமக்கு பார்ட் ஏ வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் டூ ஏ மெயின்ஸில் குரூப் டூ ஏ மெயின்ஸில் பா அந்த பார்ட் ஏ, அதாவது இந்த இலக்கண பகுதியை வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இலக்கண பகுதியில் பாருங்களேன், மொத்தம் எத்தனை டாபிக் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு டாபிக் இருக்குது. இந்த இருபத்தோரு டாப்பிக்குமே வந்து மொத்தம் எத்தனை மார்க்குக்கு வந்து கேட்டிருக்காங்கன்னா அறுபது மார்க் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கும் போதே இந்த பார்ட் ஏயை வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப நல்லா புரிஞ்சு இலக்கண பகுதிகளை நல்லா புரிஞ்சு நீங்கள் வந்து அதை புரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் படிச்சிங்கனாவே இந்த சிக்ஸ்டி கொஷின்ஸையும் ஈஸியாக உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ரொம்ப முக்கியமானது இந்த இலக்கண பகுதிகள். ஸோ இந்த இலக்கண பகுதி பகுதி ஆக்கான இலக்கண பகுதியிலிருந்து தான் நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த டாபிக்ஸ் ஃபஸ்ட்டு பகுதி ஆல இருக்கக்கூடிய டாபிக்ஸை பற்றி பார்க்கலாம். மொத்தம் எத்தனை டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டாபிக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர். அதாவது ஒரு ஒரு நூல் கொடுத்து இந்த நூலோட இந்த நூலை எழுதுனது யார் அப்படின்றத கேட்பாங்க. அதே போல் இப்போ பொருத்துதல் அப்படின்றது பார்த்தோம்னா நம்ம வந்து பொருள் கூறுக படிப்போம்ல, அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொடரும் தொடர்பும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் மற்றும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். இப்போ தொடரும் தொடர்பும் அறிதல்னா ஒரு தொடர் கொடுத்துருவாங்க. அந்த தொடரை வந்து அந்த தொடரை வந்து எழுதுனது யார், சொன்னது யார். சில நூல்களுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அகநானூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறுக்கு வந்து இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா நெடுந்தொகை அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ அப்போ நெடுந்தொகை அப்படின்னா நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதுதான் என்னென்னா அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அப்படின்றத சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பிரித்தெழுதுக இருக்குது, எதிர்ச்சொல் இருக்குது, பொருந்தாத சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம். பிழை திருத்தத்திலே வந்து சந்தி பிழை இருக்குது. அடுத்து ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், மரபு பிழைகள், வலுவு சொற்கள், பிறமொழி சொற்களை நீக்குதல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல், ஒலி வேறுபாடு அறிதல், ஓரெழுத்து ஒரு மொழி, வேர் சொல்லை தேர்வு செய்தல். இந்த வட்டம் குரூப் ஃபோர் கொஷின்ஸில் இது எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. இந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஒலி வேறுபாடு, ஓரெழுத்து ஒரு மொழி, வேர் சொல், வேர் சொல்லை கொடுத்துருவாங்க. அதுலேருந்து வினை முற்றா மாற்றணும், வினை எச்சமாக மாற்றணும், வினை வினையாளையும் பெயராக மாற்றணும், தொழிற் பெயராக உருவாக்கணும். இதுலேயே இந்த வட்டம் வந்து ஒரு மூணு கொஷின்ஸ் வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஒரு ஒரு அதாவது ஒரு நிறைய செட் ஆஃப் வேர்ட்ஸ் கொடுத்துருவாங்க, அந்த வார்த்தைகளை வந்து நம்ம அகர வரிசைப்படி எழுதணும். இதில் இந்த வட்டம் குரூப் ஃபோரில் ரெண்டு கொஷின்ஸ் வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஸோ சொற்கள் வந்து கொடுத்துருவாங்க, அதை வந்து நம்ம கரெக்டான ஒரு ஆர்டருக்கு வந்து கொண்டு கொண்டு வரணும். பெயர் சொல்லின் வகையறிதல். ஸோ பெயர் சொல் கொடுத்துருவாங்க, அது வந்து பொருளாக பெயரா, பண்பாக பெயரா, தொழிலாக பெயரா அப்படின்றது கண்டுபிடிக்கணும். இந்த வட்டம் இந்த கொஷின்ஸ் வந்திருந்தது. இலக்கண குறிப்பெறுதல் வந்திருந்தது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஏற்ற கொஷின் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினுமே வந்து இந்த வட்டம் கேட்டிருந்தாங்க. எவ்வகை வாக்கியம், தன் தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையா? ஸோ இந்த கொஷின்ஸுமே இது வந்திருந்தது. நெக்ஸ்ட்டு உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல் கேட்டிருந்தாங்க. எதுகை மோனை இயைபுவற்றுள் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்தல். எதுகையா, மோனையா, இல்லை வந்து எதுகையே வந்து நிறையா டைப்ஸ் இருக்கும். இதில் வந்து நம்ம கரெக்டான வேர்டு என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இந்த இதுலேயுமே வந்து ஒரு மூணு நாலு கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பழமொழிகள். பழமொழிகள் கொடுத்து இதுக்கு இதோட பொருள் என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதுலேயுமே இந்த வட்டம் டூ கொஷின்ஸ் வந்து வந்துச்சு. ஸோ இலக்கணம் பகுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த குரூப் ஃபோர் கொஷின் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய கொஷின்ஸ் வந்து நமக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த இலக்கண பகுதி வந்து குரூப் டூ டூ ஏவோட ப்ரிலிம்ஸ்லையும் சரி, குரூப் டூ ஏவோட மெயின்ஸ்லையும் நமக்கு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணும். நமக்கு நிறைய மார்க்கை கொடுக்கக்கூடியது அப்படின்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுதியாக இலக்கண பகுதி தான். ஸோ அதனால் ஸோ ப இந்த பகுதியாக இலக்கணத்தில் நிறைய கொஷின்ஸ், எல்லா கொஷின்ஸையும் கரெக்டாக போடுற மாதிரி, நீங்கள் ரொம்ப தரவாக இருக்கிற மாதிரி நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் இந்த இலக்கண பகுதிக்கான ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் சீரிஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இலக்கண பகுதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் எங்கே இருந்து வருது அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் வருது. ஸோ அதனால் நம்ம வந்து எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு ஸ்கூல் புக்காக நம்ம கம்ப்ளீட் பண்ணி வர போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் நம்பர் ஒன் என்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜூன் பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. எந்த ஸ்கூல் புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sixth standard term one new book, sorry new book plus old book ரெண்டு புக்குமே இருக்கும். ஸோ சிக்ஸ்த்து டேர்ம் ஒனில் இருக்கக்கூடிய நியூ புக்கில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகளும் சரி, சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகளில் இருந்து வந்து உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இப்போ சிலபஸ் பார்த்தோம். சிலபஸில் ஒரு இருபத்தொரு டாபிக் பார்த்தோமா. ஸோ உங்களுக்கு கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே இந்த இருபத்தோரு டாபிக்குள்ளே இருந்து உங்களுக்கு வரும். ஸோ இப்படி தான் இருக்கும். இந்த பார்ட்டியை இலக்கண பகுதியவே நம்ம எப்படி வந்து இந்த டெஸ்ட் மூலம் வந்து நம்ம நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம், கொஷின்ஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா எல்லாமே ஸ்கூல் புக்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு வர மாதிரி. இது எல்லாமே ஸ்கூல் புக்ஸில் தான் இருக்குது. இப்போ வந்து அறிஞ்சல் பொருள் இருக்குது, அதுவுமே பார்ட்டியக்குள்ளே தான் வரும். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அந்த ஒரு இங்கிலீஷ் வேர்ட் கொடுத்து அது கரெக்டான தமிழ் வார்த்தைகள் என்ன, எதுகை மோனை, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ்குள்ளே தான் இருக்குது. அப்போது இந்த இருபத்தோரு டாபிக்குள்ளே நீங்கள் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு புக்லையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவீங்க. இப்போ ஆறாம் வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம் ஒன் வந்து நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே ரெண்டையுமே படித்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் எழுதுவீங்க. அடுத்து டெஸ்ட் நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் டேர்ம் டூ. அடுத்து தேர்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா sixth standard term three. Next வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி சிக்ஸ்த்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு கிளாஸஸும் இந்த டெஸ்ட் சீரிஸில் நீங்கள் முடிச்சுட்டு வருவீங்க. இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் முழுக்க முழுக்க பகுதி ஆ வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி வந்து நீங்கள் படிப்பீங்க. அப்போ அதில் எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி படிப்பீங்க. இது வந்து உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் வேணும். பகுதி ஆ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிம்பிள் மிஸ்டேக் நம்ம வந்து ஆக்சுவலாக நமக்கு இதை பற்றி தெரியும், ஆனால் நமக்கு அறியாமையே ஒரு மிஸ்டேக் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்து வந்திருப்போம், மிஸ்டேக் பண்ணிட்டு வந்திருப்போம். அப்போ வந்து இந்த மாதிரி எரர்ஸை வந்து நம்ம நமக்கு நாமே நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி பகுதி ஆக்குள்ள டெஸ்ட் சீரியஸை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ரொம்ப தரவாக இருப்பீங்க. ஒரு வார்த்தையை கொடுத்து இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்றத கேட்பாங்க. ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்து இதை வினை முற்றா மாற்று, வினையாள்னையும் பெயராக மாற்று, தொழிற்பெயராக மாற்று அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் நிறைய ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் நீங்கள் ஒரு டெஸ்ட்டு வந்து படிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அது படிக்காமல் இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு கிளாஸஸாக இருக்கும். ஸோ சிக்ஸ்த்து முடிஞ்ச பிறகு seventh seventh term one, term two and term three, அதுக்கப்புறம் செவன்த்து ஃபுல் ரிவிஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா eighth term one, term two and term three and eighth full revision. Next வந்து பார்த்தீங்கன்னா ninth term one, term two, term three, ninth full revision. இப்படி நம்ம டென்த் வரைக்கும் முடிக்கிறோம். நெக்ஸ்ட்டு லெவன்த்து பார்த்தீங்கன்னா லெவன்த்லேயுமே நம்ம இதை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலக்கணத்தை ஒரு நாலு இயல், அடுத்த நாலு இயல், அதுக்கப்புறம் லெவன்த்து ஃபுல்லாக ரிவிஷன். நெக்ஸ்ட் வந்து டுவெல்த்து ஃபஸ்ட்டு நாலு இயல், அடுத்து கடைசி நாலு இயல், அடுத்து வந்து twelfth full revision. Next revision பாருங்கள், சிக்ஸ்த்து டு எயித்து ஃபுல்லாக revision, ninth full revision, tenth full revision, eleventh full revision, twelfth full revision. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிலபஸ் டாபிக்ஸை மட்டும் பார்க்க போகிறோம். அதாவது இது எல்லாமே ஸ்கூல் புக்கை இலக்கண பகுதியை மட்டும் பார்த்துட்டு வரோம். ஸோ டெஸ்ட் நம்பர் முப்பத்தி ரெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிலபஸ் பகுதியில் இருபத்தோரு டாபிக் பார்த்தோமா, அதில் ஃபஸ்ட்டு மூணு டாபிக் மட்டும் டெஸ்ட்டு. அடுத்த டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு டாபிக், அடுத்து அதுக்கப்புறம் அடுத்த மூணு டாபிக், இப்படி இருபத்தோரு டாப்பிக்கும் தனித்தனியாக மறுபடியும் இப்படி இந்த மாதிரி இந்த டாபிக்ஸை மட்டும் மூணு மூணு டாப்பிக்காக உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு ஏழு டாப்பிக்கு, அடுத்த ஏழு டாபிக், அப்புறம் அடுத்த ஏழு topic. Next previous year questions நம்ம பார்க்காம போகவே கூடாது, ரொம்ப முக்கியமானது அப்படின்றதுனால இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு நம்ம எப்படி கொடுக்குறோம், ஃபஸ்ட்டு செவன் டாபிக்ஸு, அடுத்த செவன் டாபிக்ஸ் அண்ட் அடுத்த topics. Next previous year questions ஃபுல்லாக வந்து ஃபுல் டெஸ்ட் ஒன்று, full test two and full test three இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்ட் ஏ ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுற மாதிரி part A, part two and part three. Sorry, part ஏல ஒரு டெஸ்ட்டு, பார்ட் ஏல டெஸ்ட் டூ அண்ட் பார்ட் ஏல டெஸ்ட் த்ரீ அப்படின்ற மாதிரி மூணு ஃபுல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு இதில் இருக்கும். ஸோ மொத்தம் எத்தனை டெஸ்ட் அப்படின்றது பார்த்தோம்னா மொத்தம் ஐம்பது டெஸ்ட்டு. மொத்தம் டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிஃப்டி டெஸ்ட்டு. இதில் வந்து நீங்கள் ஓல்டு புக்கும் கவர் பண்ணிடுவீங்க, ப்ளஸ் நியூ புக்கும் கவர் பண்ணிடுவீங்க. முழுக்க முழுக்க இலக்கணத்துக்கானது உள்ளது மட்டும். ஸோ இந்த இந்த வட்டம் உங்களுக்கு இந்த வட்டம் குரூப் ஃபோர்லேயே நிறைய இலக்கண கொஷின்ஸ் வரும். நெக்ஸ்ட் குரூப் டூ டூ இலக்கண கொஷின்ஸ் வந்திருக்கு குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் குரூப் டூ டூ எக்ஸாம்ஸ்லேயும் கண்டிப்பாக இலக்கண கொஷின்ஸ் வந்து நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் குரூப் டூ ஏல மெயின்ஸ்லேயும் உங்களுக்கு இலக்கண கொஷின்ஸ் அறுபது கொஷின்ஸ் வரும்.
ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிய முடிய உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனும் இதுக்கு வந்து உண்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.